விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்கும்?
நிறைய பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரப்போறோம். நிறைய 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 நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ரொம்ப சிம்பிளா, எனக்கு பெரிய நான் அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருக்க வேண்டாம், ஆனா அடுக்கடுக்கான தொல்லைகள் இல்லாம இருந்தா போதும்,
நிம்மதியான ஒரு சின்ன சாதாரணமான வாழ்க்கை போதும்.
வாழ்க்கை இருந்தா போதும். எனக்கு வந்து கார் வேண்டாம், ஒரு ஸ்கூட்டியா இருந்தாலும் ரிப்பேர் இல்லாம இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் பெண்கள் மனநிலை இருக்கு விருச்சகத்தை பொறுத்தவரை.
ம் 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 ஓகே.
வெளியில இருந்து அடிச்சா தாங்கிக்கலாம், கூட லெஃப்ட் ரைட் இருக்கக்கூடிய ஆளை எப்ப நம்மளை அபேஸ் பண்ணுவான், எப்ப காலி பண்ணுவான், இவன் எப்படா துரோகியா இருந்தான் அப்படின்னு நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே காலம் கடந்து போயிருக்கும்.
உள்ளுக்குள்ளே. ஓ.
ஒரு தேக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு, எடுக்கிற முயற்சியில எல்லாம் ஒரு ஃபெயிலியர் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
நாலுல சனி பகவான் உட்காரும் பொழுது அது வேற யாரும் எதுக்குல, வீட்டுல இருக்கிறவங்களே உனக்கு இது சரிப்பட்டு வராது, எல்லாத்துலயும் லோன் இருக்கு, இஎம்ஐயே வாழ்க்கையா இருக்குது, ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வீடை எல்லாரும் போல கட்டலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
ஓகே. ம் ம்
அது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கோம், பாதியில எழும்பாம இருந்திருக்கும், அல்லது கட்டின வீட்டுல குடி போக முடியாத சூழ்நிலையில் இருக்கும். வீட்டுக்கு போனோடனே எல்லாம் பிரேக் ஆயிடுச்சு. ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருந்ததுனால நீங்கள் I T company ஊழியராக இருந்தாலும் கூட, சிறிய தொழிலிருந்து பெரிய தொழில் பண்ணக்கூடிய கோடீஸ்வரர்கள் கூட தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார்.
ஓகே.
இந்த கூட்டாளிகள் தயவுனால கால் பிடிக்கிற வேலை, காக்கா பிடிக்கிற வேலையெல்லாம் இனி இருக்காது விருச்சகத்திற்கு.
வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியும் செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட ராசியும் வியூகங்கள் வகுப்பதில் வல்லவர்களான விருட்சக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பலன் பரிகாரங்கள் என்ன?
ஆஹ் நவகிரகங்கள்ல தைரியமான ஒரு ஆளு, தைரிய கிரகம் அப்படின்னு சொன்னா செவ்வாய் பகவான். நீங்க சொன்ன மாதிரி வியூகங்களை வகுக்கக்கூடியவர்களா விருச்சகராசிக்காரர்கள் இருந்தாலும், நாங்க எங்கெங்க வியூகம் வகுக்கிறோம், எங்களை தாங்க வியூகம் வகுத்து கட்டம் கட்டி இருக்கிறாங்க கடந்த சில வருடங்களா அப்படி சொல்லக்கூடிய நிலை தான் விருச்சகராசிக்கு நிறைய இருக்கு நான் பார்த்த அளவுல.
ஓ, சுகஸ்தானத்துல போய் சனி இருந்ததுனால
ஆமா, அது அது கடந்த ஒரு ஏழரை சனி, அதுக்கப்புறம் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல அதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
அப்படி இடத்துல இருக்கும்போது தைரியமான ஆட்களாக இருந்ததுனால, அதாவது இவங்களுக்கு உடல் பலத்தை விட சார் உள்ளத்துல பலம் அதிகம், மனபலம் அதிகம்.
மனபலம் அது
அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு இடர்பாடான காலங்களை கூட நம்ம என்ன செய்ய முடியுது, கடந்து வர முடியுது. என்ன காரணம்னா வெளியில இருந்து அடிச்சா தாங்கிக்கலாம், கூட லெஃப்ட் ரைட் இருக்கக்கூடிய ஆளை எப்ப நம்மளை அபேஸ் பண்ணுவான், எப்ப காலி பண்ணுவான், இவன் எப்படா துரோகியா இருந்தான் அப்படின்னு நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே காலம் கடந்து போயிருக்கோம்.
ம் உள்ளுக்குள்ளே. ஓ,
கடைசியில சனி பகவான் விலகி போகும்போது அடப்பாவி இவ்வளவு நாளா வெளியில தான் எதிரி நினைச்சோமா, கடைசியில கூடத்தான் ஆள் இருந்திருக்கா அப்படின்னு சேர்த்துக்கிட்ட கூட்டாளிகள் மூலியமாகவே துன்பத்தை அனுபவித்த ஒரு ராசி விருச்சக ராசி.
அப்ப ஏதோ இவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல குவாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு உண்மையா இருக்க தெரியும், ஆனா அதே நேரத்துல வந்து உண்மையா இல்லாதவர்களை ஏத்துக்க தெரியாது. அந்த இடத்துல படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளி கோவப்பட்டு சண்டை போட்டு அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அது அந்த இடத்துலயே பட்டுன்னு கேட்டு கெட்ட பேர் வாங்கி அதுக்கப்புறம் திரும்ப மறந்து மன்னிச்சு அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஜென்மத்திற்கும் பகையாளியாக மாறும் வரை இவர்களுக்கு அந்த பிரச்சனை வந்து என்ன செய்யும்னா ஒரு முற்றுப்புள்ளி இல்லாம தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
உணர்ச்சி வசப்பட்டவர்கள். ஓகே
அது ஒரு பெரிய ஒரு பாதகம் வந்து விருச்சக ராசிக்கு சந்திர பகவான் நீசம் அடைந்ததுனால இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படுது.
ஓகே
இருந்தாலும் கூட ஒரு நல்ல பெயர்ச்சி தான் இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசி தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு மீனராசி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜலராசிக்கு, ஒரு நீர் ராசிக்கு, குரு பகவானுடைய ஒரு வீட்டிற்கு ஒரு நல்ல ஒரு நட்பு கிரகம், ஒரு சம கிரகம் என்றே சொல்லலாம். அந்த இடத்துல போய் சனி பகவான் அமர்வது விருச்சகத்திற்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம்.
ஓகே
நிறைய பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரப்போறோம். நிறம் நிறைய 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 நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. சார் ரொம்பலாம் நீட்ஸ் இல்லை, எனக்கு சின்ன பிரச்சனை தான், எனக்கு நான் உழைக்க தயார், எனக்கு வந்து வருமானம் ஒரு சீரா வரணும், நான் குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறேன், தள்ளி இருக்கிறேன், அல்லது வந்து ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து ஒரு அடிமை தொழில் செய்து அதவே சொந்த தொழிலாக மாற்றி இன்னைக்கு ஒரு விளிம்பு நிலையில கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் சர்வ நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது இவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இந்த விருச்சகத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வந்தாலும் வரட்டும் எதிர்த்தாலும் போகட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சி வேணும்ல, அதை வந்து சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் இவர்களுக்கு ராசிநாதனா இருந்து முயற்சி கிரகமா சனி பகவான் இருந்ததுனால ஒரு தேக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
எடுக்கிற முயற்சியில எல்லாம் ஒரு ஃபெயிலியர் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
நாலுல சனி பகவான் உட்காரும் பொழுது அது வேற யாரும் எதுக்குல, வீட்டுல இருக்கிறவங்களே உனக்கு இது சரிப்பட்டு வராது, இதை செய்யாதீங்க, போன தடவையே செஞ்சு நஷ்டப்பட்டு போயிட்டீங்க, வண்டியில கடை வாங்கி வச்சுட்டீங்க, வீட்டுல கடை வாங்கி வச்சுட்டீங்க, எல்லாத்துலயும் லோன் இருக்கு, இஎம்ஐயே வாழ்க்கையா இருக்குது, ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு செய்ய வச்சது அவர்களாகவே இருந்தாலும் சொல்லி காட்டக்கூடிய உறவுகளால் இவர்கள் நிறைய மனவேதனைக்கு ஆட்பட்டு இருந்தார்கள்.
ஓகே ம் ம்
குடும்ப செலவுகளுக்காக நிறைய காசை கொடுத்துட்டு அதை வந்து கொடுத்தவங்கள்ட்ட கூட சொல்ல முடியாம கேட்டா சொல்லி காட்டிடுவானோ அப்படின்ற மாதிரி, அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், தாயால் வழி உட்கங்கள், ஆஹ் தாய் வழி உறவுகளுக்கு கொடுத்துட்டு அதை வந்து வாங்க முடியாம வெளியில சொல்ல முடியாம ஒரு மனப்புழுக்கத்தோட இருந்திருப்பாங்க.
வெளியில சொல்ல முடியாம
ஒரு வீடை எல்லாரும் போல கட்டலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கோம், பாதியில எழும்பாம இருந்திருக்கும், அல்லது கட்டின வீட்டுல குடி போக முடியாத சூழ்நிலையில இருக்கும், அல்லது வீடு கட்டி எல்லாம் பண்ணிட்டேங்க கடன் அடைக்க முடியல, வீடு கட்டுற வரையும் காசு வந்துகிட்டே இருந்துச்சு, வேலையில இருந்துகிட்டு இருந்தாங்க, ரெண்டு வழியில வருமானம் வந்துகிட்டு இருந்தது. நான் ஒரு சின்ன தொழில் செய்தேன், கணவர் ஒரு தொழில் செய்தாரு, அண்ணன் கொடுத்து உதவுனாரு, இப்ப என்னன்னு தெரியல, வீட்டுக்கு போனோடனே எல்லாம் பிரேக் ஆயிடுச்சு. ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்து இருந்ததுனால இவர்களுக்கு இவ்வளவு பாதிப்புகள் இருந்துச்சு. அப்போ ஒரு தைரிய வீரிய முயற்சி கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இவர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டிலே பலம் பெற்று அமர்வது என்பது இவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம்.
ஓகே.
அப்போ அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறப்போகுது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் இவர்களுக்கு நிவர்த்தி வரப்போகுது. நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கி நானும் என் வீட்டு வாசல்ல நிறுத்திட்டேன், நானும் என் மனைவி மக்களை கார்ல அழைச்சிட்டு போயிட்டேன், நானும் வந்து ஒரு புது வண்டி வாங்கிட்டேன், ரொம்ப நாளா பெண்டிங்ல இருந்த வண்டியை லோன் கட்டி திருப்பிட்டேன், ஆர்சி புக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மன சந்தோஷம் இவர்களுக்கு கிடைக்கும்.
அந்த ஒரு நம்பிக்கை வரப்போகுது. பேங்க்ல இருக்க நகையெல்லாம் மீட்டெடுக்கிறது வாய்ப்பு இருக்கா?
ஆமா, குருவோட வீட்டுல இருக்கிறதுனால நான் அதே நேரத்துல ரொம்ப மீட்டெடுக்க முடியலனாலும் கூட அதை தக்க வைத்துக் கொள்ள சில வாய்ப்புகள் இருக்கு. அதையே ரொம்ப மீட்டெடுக்க முடியல அப்படின்னு சொன்னா உங்க சுய ஜாதகம் என்னன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன லக்னத்துல பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம் ம் ஓகே. தெரியாது.
ஒரு கோச்சாரத்தை வைத்து ஒரு அனுமானமாக சொல்லக்கூடிய ஒரு எளிய சோதிடன் நான். அப்போ உங்களுக்கு ராசிக்கு அஞ்சுல உங்களுக்கு குரு பகவானுடைய வீட்டுல சனி இருக்கும் பொழுது இந்த ஆபரணங்களை நீங்க என்ன செய்யலாம், காப்பாத்தி வச்சுக்கலாம்.
ம்.
ஓரளவு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து இந்த சனி பகவான் ரெண்டே கால் வருஷம் ரெண்டரை வருஷம் சனி பெயர்ச்சி இந்த வருஷம் ரெண்டே கால் வருடம் இருக்கு.
ரெண்டே கால்.
அப்ப அது நீங்க அதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு.
ஓகே.
இந்த குழந்தைகளை பத்தி ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க. என் பிள்ளை தனியா இருக்கு சார், நாங்க வந்து கணவன் மனைவி ரொம்ப வந்து எங்களுக்குள்ள இருந்த சில ஈகோ பிரச்சனை, கடந்த ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, சுகத்தை கெடுத்த சனி, சந்தோஷமா இருக்கணும் தான் நினைக்கிறோம்.
ம் ம் முடியலை.
வெளியில போனாலே சண்டை வந்துருது, அல்லது யாராவது வந்துட்டு போனா சண்டை வந்துருது, அல்லது சொல்லி கொடுக்கறதுனால பிரச்சனை வந்துருது, அவரு அவர் பாட்டுல என் பேச்சை கண்டுக்கிறதே இல்லை, என்னை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள். ஆண்களை பொறுத்தவரையும் வீட்டுக்குள்ள போனாலே ஏதோ ஒரு பெரிய இதுல போய் மாட்டின மாதிரி இருக்கு, கரும்பு மிஷின்ல மாட்டின வாழ்க்கை மாதிரி இருக்குங்க, வாழ்க்கை சக்க மாதிரி ஆயிட்டேங்க, ஒண்ணு கூட எனக்கு மிஞ்சலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள்.
ம் ம்
இதுல என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடர்ச்சியா பிரச்சனைங்க விருச்சிக ராசிக்கு. ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அதுக்கப்புறம் தசாபுத்தி இத்தனையும் போட்டு வாட்டும் பொழுது என்னதான் பண்ண முடியும் மனுஷங்க பாவம்.
ம்
அப்ப இந்த வருஷம் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சுல சனி போறதுனால ஓரளவு சுகம், சந்தோஷம், குழந்தைகள்லாம் அம்மா அப்பா நல்லா இருக்காங்க, எனக்கு எங்க அப்பா எங்க அம்மா ஆதரவா இருப்பாங்க, பிரிந்தவங்கள் ஒண்ணு சேர்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன ஆறுதலான செய்தி உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
இல்லையே நாங்கெல்லாம் சந்தோஷமா தானே இருக்கோம் அப்படின்னு சொன்னா நடிச்சுக்கலாம் நீங்க, அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
நிறைய விருச்சிக ராசியில பிரச்சனைகளை சுமந்தவர்கள் தான் நான் பார்க்க அதிகம் இருந்தார்கள்.
ஓகே.
அது கொஞ்சம் சரியாகும், கொஞ்சம்னு சொல்லாதீங்க, நல்லாவே சரியாகும் அப்படின்னு நான் சொல்றேன்.
நிறைய.
அது ஒரு நல்ல ஒரு பயிற்சி தான்.
ஓ.
சொல்லுங்க.
இப்போ சனி பகவான் வந்து அவர்களுடைய ஏழு பதினொன்று இரண்டாம் பாவத்தை பார்க்குறாரு.
இப்ப நம்ம ஆளு என்ன நினைப்பாங்கன்னா, அவர் நல்லது சொல்லிட்டு வரையில பாக்குறதை எங்க எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா பார்வை பலனுக்கு தானே துன்பம் அதிகம்.
ஓ.
எப்படியுமே சனி பகவான் வந்து ஒரு இடத்த பாக்குறாருன்னு சொன்னாலே அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை அதிகம் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த சனி பகவான் எந்த நிலையிலிருந்து பார்க்கிறாருங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
ஓகே. இல்லை, பொதுவாக குரு பார்வை தான் பலன் சொல்லுவாங்க.
உம் ஆமா, சனி பா குரு பார்த்த இடம் சுபமடையும், சனி பார்த்த இடம் முடக்கமடையும்னு சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரம் அமைப்பு.
சனி. ஓகே. ம் ம்
அப்படி பார்க்கும்போது குருவோட வீட்டுல நின்று சனி பார்க்கறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
என்ன ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இந்த கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல உங்கள்கிட்ட திறமை இருக்குங்க, நல்ல முயற்சி பண்ணுவீங்க.
ஓகே.
ஏன்னா முயற்சிக்குரிய கிரகம் திரிகோணத்துல இருக்கு. இந்த கூட்டாளி சேர்த்துக்கிறதுல யாருக்கு ஆதாயம் அதிகமா இருக்குமோ அந்த நபர் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்து உங்களுடைய ஆதாயத்தை அவர் அனுபவித்து விடுவார்.
ஓ, கவனமாக இருக்கணும்.
அப்ப கூட்டாளி சேர்க்கும் பொழுது உங்களுடைய ஆதாயத்துல கவனமா இருக்கணும். அதுல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இல்லைன்னு சொன்னா இந்த உழைப்பினால் வந்த ஆதாயமும் அவர்களுக்கு பயன்பட்டு விடும். அடுத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டாளி வந்து உங்கள்ட்ட என்ன பண்றாரு, எனக்கு இன்னும் கூடுதல் தொகை கொடுத்தா தான் நீ என்னோட பயணிக்க முடியும், அல்லது எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு டிமாண்ட் கொடுக்குறாருன்னு சொன்னா சந்தோஷமா போயிட்டு வாங்க ராஜான்னு சொல்லிட்டு சின்ன ஒரு, அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு காய்கறி கடையா இருந்தாலும் கூட, நீங்கள் I T company ஊழியராக இருந்தாலும் கூட, சிறிய தொழிலிருந்து பெரிய தொழில் பண்ணக்கூடிய கோடீஸ்வரர்கள் கூட தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார்.
ம். ஓகே.
இந்த கூட்டாளிகள் தயவுனால கால் பிடிக்கிற வேலை, காக்கா பிடிக்கிற வேலையெல்லாம் இனி இருக்காது. விருச்சகத்திற்கு சுயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கு.
தைரியத்தை கொடுப்பார்.
அதுக்கு காரணம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, லாபம் என்று ஒரு இடம் இருக்கு. விருச்சக ராசிக்கு பதினோராம் இடங்கிற லாபஸ்தானம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு.
பதினோராம்.
அதே மாதிரி விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு இடத்துலயுமே நம்ம எப்படி நினைக்கிறோம், இப்ப குருவோட பார்வை வந்து இவர்களுக்கு ராசி மேல இருக்கு.
ஆமாம்
அடுத்த பயிற்சியிலையும் கூட விரயஸ்தானத்தை குரு பாத்துறாரு. நான் குரு பயிற்சியில தெளிவா சொல்லிடுவேன்.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு அந்த லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து இண்டிவிஜுவலா போராடினாலும் கூட அதற்கு தகுந்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு நட்பு வீட்டுல இருந்து இன்னொரு ஒரு நட்பு வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியை அந்த சனி பகவான் பார்ப்பதனால உங்களுக்கு ஏற்கனவே புதன் கொஞ்சம் பகை கிரகம், எழுத்து, டாக்குமெண்ட், வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம்.
பார்க்கிறார். ம்.
நிறைய விருச்சக ராசியில பிறந்த அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், சாதாரண ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு வீட்டை ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர்ல எழுதியிருந்தா கூட அவங்க பாத்தீங்கன்னா அந்த எதிரிடை கிரையம் அது இதுன்னு சொல்லி மாட்டிக்கிட்டு அந்த சொத்து பத்திரங்களால வர்றதுனால இவர்களுக்கு வந்து என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த புதன் சொல்லக்கூடிய எழுத்து கிரகம், லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதியா வர்றதுனால சில தடைகள், பிரச்சனைகள், பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
லாபாதிபதியே எட்டாம் அதிபதியாக வர்றதுனால இருந்திருக்கும்.
அதை சனி அப்படி ஏறி உட்காந்து அப்படி பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்கக்கூடிய லிட்டிகேஷன், ஏன்னா சனி வந்து ரொம்ப ஆழமான, ரொம்ப பாதிப்பான, ரொம்ப கால வழக்குகளை தோண்டி எடுத்து அதுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான்.
ஓகே.
அப்ப உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் ஜெயிக்க போகுது, லாபம் சீராக போகுது, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டோம், இப்போ வந்து சம்பாதிக்கிறோம், இப்போ வந்து முன்னுக்கு வர போறோம், இப்போ ஒரு நல்ல நிலையை அடைய போறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய உடம்பை பார்த்துக்கணும்.
ம்.
இப்ப ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம், கண்ணு, இளைய கல்வி, வாக்குன்னெல்லாம் தாண்டி நான் என்ன சொல்லுவேன்னா போஜனஸ்தானம்.
வாக்கு. ம்.
நீங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு, குடும்பத்தோட இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல நிகழ்வு, இதெல்லாமே ரெண்டாம் இடத்தை வச்சு தான் சொல்லுது. அப்ப அந்த இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் உணவு எல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க.
அவாய்ட் பண்ணலாம்.
ஏன்னா ஒரு நல்ல நேரம் நடக்க போகும்போது, ஒரு நல்ல உழைப்பை கொடுக்க போகும்போது, நல்ல ஒரு எஃபோர்ட் கிடைக்க போகும்போது உடம்பை நீங்கள் பார்த்து கொள்வது ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா அந்த காலகட்டங்களில் பார்த்துக்கணும். அது ஒண்ணுதான் மைனஸ்.
ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, அதில் கவனமாக இருக்கணும்.
நிறைய இருக்கு. டயத்துக்கு சாப்பிட முடியாது உங்களால.
ஓகே.
அந்த சாப்பாடு இருந்தாலும் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியாது. வீட்டுல அற்புதமான உணவு சமைத்து வைத்து காத்திருப்பார்கள், உங்களுக்கு நேரம் கொடுக்க முடியாது.
ஓகே.
அல்லது நீங்க வீட்டுல உட்காந்து சாப்பிடணும்னு நினைப்பீங்க, எப்போ சூழல் இல்லாம இருக்கும்.
அது அதற்கான சூழல் இருக்காது.
இப்படிலாம் சில பிரச்சனைகள் வரும், அதுல கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து போதும் வாக்குறுதி கொடுத்து அடுத்தவனை காப்பாத்துனதெல்லாம் போதும். இன்னும் வந்து வாக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், ஆதாயத்தில் உங்களுக்கு லாபத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு என்ன லாபங்கிறத கொஞ்சம் சிந்திச்சுட்டு வாக்கு கொடுங்க.
ம்
அடுத்தவருடைய லாபத்துக்காக நீங்கள் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வாகை வார்த்தைகளால வாக்கு கொடுப்பதனால அந்த வாக்கை காப்பாத்துறேங்கிற பேர்ல தனக்கு சூனியத்தை தானே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரலாம்.
பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
இது ரொம்ப கவனம் கவனமா இருக்கணும்.
அதில் கவனமாக இருக்கணும். அப்போ
அப்புறம் மூத்த சகோதரர்கள்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பதினோராம் இடங்கிறது உங்க வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்க. அவங்க சில சில பிரச்சனைகள் எல்லாம் சிக்கியிருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில எல்லாம் ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கும். அதை நினைச்சு உங்களுக்கு சந்தோஷம் இல்லாம இருக்கும். அக்கா இப்படி இருக்காங்க, அண்ணன் இப்படி இருக்கிறாரு, இப்படி நம்மளுடைய குடும்பம் இப்படி இருக்கே, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத சோதனை எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு உங்க மேல தலை மேல ஒரு பாரம் இருந்திருக்கும்.
ம் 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 கவலை கவலைப்பட்டு
அந்த பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அந்த கவலைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. ஓரளவு அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் நான் முடிப்பனாக்கும், எங்க அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் நான் வாழ்க்கையில செட்டில் ஆவனாக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மாறி அவர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்து உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சனி பகவானுடைய பயிற்சி, அடுத்த குரு பகவானுடைய பயிற்சி, பின் ராகு கேது பகவானுடைய பயிற்சி, இதெல்லாம் சில சாதகமாக இருப்பதால் விருச்சகத்திற்கு சீரான முன்னேற்றமும் சிறப்பான வாழ்வும் செல்வமும் கொடுக்க சனி பகவான் காத்திருக்கிறார்.
ம் சனி பெயர்ச்சி தான். ஓகே. வெளிநாடு வாழ் மக்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறது?
அருமை. அதாவது குரு பகவானுடைய வீடு அது வந்து ஒரு நீர் ராசி அப்படின்னு சொல்றோம். கடல் கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடல் கடந்தில் இருப்பவர்களுக்கு ரொம்ப மனதளவுல தேங்கி இருந்தவர்களுக்கு, குழப்பமாக இருந்தவர்களுக்கு ஒரு குழப்பமெல்லாம் தீர்ந்து இது தாண்டா நமக்கு சரியான ரூட்டு, நல்லதோ கெட்டதோ ரெண்டரை வருஷத்துக்கு இதுல பயணிப்போம், மாற்றங்களை நம்ம வந்தா ஏத்துக்கலாம், அதுவா வந்தா ஏத்துக்கலாம், நம்மளா எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், மாற்றம் வருது, நல்ல மாற்றமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு உருவாகும்.
ஒரு தெளிவு. ஓ
குரு பகவானுடைய தனாதிபதியினுடைய வீட்டுல விருச்சகத்துக்கு தனகிரகம் குரு ரெண்டாம் இடாதிபதி, அவருடைய மற்றொரு வீடான அந்த மீனத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதனாலதான் தன பஞ்சமாதிபதிங்கிற அந்தஸ்தை குரு பகவான் பெறுறார் விருச்சகத்துக்கு.
ஓகே
அந்த தன பஞ்சமாதிபதியினுடைய வீட்டுல ஒரு முயற்சி சுககிரகம் போய் உட்கார்றதுனால உங்களுக்கு காசும் ஒரு பூர்வ புண்ணியமும் நல்ல பலமாகிறதுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும், வெளிநாட்டில் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும், வெளிநாட்டில் போய் படிக்க வேண்டும் என்று யூகித்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே. நீண்ட நாளாக காதலுக்காக காத்திருந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா?
காதல் மட்டுமில்லாத நான் திருமணம்னு கூட இதை நான் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே.
ஏன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த குடும்பம், தாம்பத்தியம், கணவன் மனைவி, அந்த வாழ்க்கை புது பந்தங்களை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய வீட்டை சனி பார்க்கிறார்.
திருமண பந்தம் ஓ
ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்து தடைப்படுத்துறார் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த தடையை நீங்களா எடுத்துக்க வேண்டாம். நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு காலத்தை தள்ளி போட வேண்டாம்.
சிம்பிளாக சிம்பிளாக பண்ணிக்கலாம் மேரேஜ்.
இல்லை பெருசா கூட பண்ணுங்க, தப்பு இல்லை.
ஓகே. ஆ
குருவோட வீட்டுல சனி பகவான் இருக்கிறனால என்ன பண்ணுன்னா காலங்களை தள்ளி போடக்கூடாது.
ஓகே.
அந்த காலங்களை தள்ளி போடும்போது உங்களுக்கு மனமாற்றங்கள் வரும்.
மனமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ஏதோ குடும்பத்துக்குள்ள அந்த இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் வந்து அந்த திருமண தடைகள் ஏற்படும்.
இணக்கங்கள்.
அதனால நீங்க விரும்பிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிறதுக்கு சட்டுன்னு முடிவெடுங்க.
ஓகே
மனசுல பட்டதை தெளிவா பேசிடுங்க. அஞ்சுல வந்து சனி பகவானுடைய ஒரு ஆளுமை இருக்கிறதுனால, குருவோட வீட்டுல இருக்கிறதுனால இயற்கையிலேயே நீங்க பட்டுன்னு கடுகு தாளிச்ச மாதிரி பொரிஞ்சு தள்ளிடுவீங்க.
ஓகே
அப்போ உங்களுக்கு பொறுத்தது போதும் என்று உங்களுக்கு பிடித்த ஒரு சூழலை, பிடித்த ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தான் வாழ போறீங்க.
பொங்கி எழுந்துரும்.
அடுத்தவர் வாழ போறது இல்லை. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்களே முடிவு பண்ணுங்க. அது சிறப்பானதாக இருக்கும். சீரும் சிறப்போடு வாழ்வீர்கள்.
ஓகே. விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்கும்?
இப்போ சந்திர பகவான் அவர்களுக்கு நீச்சம் அந்த விருச்சகத்துல. அதுல ரொம்ப ரேரா சுய ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்
அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஹானஸ்டா வந்தா வரட்டும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அந்த நீச்சம் அடைந்தவர்கள் அப்படியே ரொம்ப ஒரு மனக்கவலையோடு இருப்பாங்க. எல்லாருக்கும் நடந்த ஒண்ணு எனக்கு நடக்கலை, ஒரு வாழ்க்கையா இருக்கலாம், கூட இருக்கிற நபரா இருக்கலாம், அல்லது தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களா இருக்கலாம்.
ம் ம் மன உளைச்சல்ல எப்பவுமே சிக்கி தவிப்பாங்களோ?
ஆமா, மன உளைச்சல்னா சார் அது வெளியில வந்து அவங்க காட்டிக்கிறது இல்லை.
ம் ம்
அப்ப அது மனசு ஆள் மனதுக்கு உண்டான மன அவஸ்தைகள் இவர்களுக்கு அதிகம் இருக்கு.
பாதிப்புகளை ஏற்படுத்துறது.
ரொம்ப சிம்பிளா எனக்கு பெரிய நான் அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருக்க வேண்டாம், ஆனா அடுக்கடுக்கான தொல்லைகள் இல்லாமல் இருந்தா போதும்,
நிம்மதியான ஒரு சின்ன சாதாரணமான வாழ்க்கை போதும்.
வாழ்க்கை இருந்தா போதும். எனக்கு வந்து கார் வேண்டாம், ஒரு ஸ்கூட்டியா இருந்தாலும் ரிப்பேர் இல்லாம இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் பெண்கள் மனநிலை இருக்கு விருச்சகத்தை பொறுத்தவரை.
ம் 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 ஓகே
அவர்களுக்கு இந்த வருஷம் அஞ்சுல வந்து ஒரு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்றதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், வாகன சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகே
கடன் வந்து தீரப்போகுது.
ஓகே
ஒரு பெரிய ஒரு நவீன வசதிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள, ஊரார் மிக்க வாழக்கூடிய ஒரு சூழல், உங்க மனசுக்கு ஃபர்ஸ்ட் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு நிச்சயம் தர காத்திருக்கிறார்.
ஓகே சார். இப்போ தமிழக அளவிலையும் சரி, இந்திய அளவுலையும் சரி, அரசியலில் ஜொலிக்கக்கூடிய நிறைய நட்சத்திர அரசியல்வாதிகள் வந்து விருச்சிக ராசியில் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்கும்?
ஒரு விருச்சக ராசிகள் பிறந்த அரசியல் தலைவரால் இந்த நாடே பெருமைப்படும் அளவிற்கு, இந்த நாட்டை மற்ற நாடுகள் பெருமைப்படும் அளவிற்கு ஒரு உயர்ந்த உன்னத நிலையை ஒரு விருச்சக ராசியில் பிறந்த அரசியல் தலைவர்களால் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்க காத்திருக்கிறார்.
ஓகே.
நீதிக்கும் தர்மத்திற்கும் பேர் போன இந்த பாரதத்திலே இந்த பாரதத்தை தலைநிறுத்தி கொண்டு வருவதற்கு ஒரு பாரத தேசத்திலே பாரத தலைமகனாக விருச்சக ராசியில் பிறந்த ஒருவரால் அல்லது பல அரசியல் தலைவர்களால் பாரதமே போற்ற காத்திருக்கிறது.
பெருமைப்பட பெருமைப்படக்கூடிய நேரமாக
பாரதத்தை பார்த்து மற்ற நாடுகளை பெருமைப்பட காத்திருக்கிறது.
ஓகே. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான நல்ல நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க. பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையும் சொன்னீங்க. வயதானவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் என்டையராக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்காகவும் ஒரு பரிகாரம்னா நீங்கள் அதை என்ன எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க, எந்த கோயிலுக்கு போக சொல்லுவீங்க?
குறிப்பா வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேல இருக்கக்கூடியவர்கள் அந்த சனி பகவானுடைய சுற்றுக்கள் அடிப்படையில் இது ஒரு நல்ல மாற்றமாக இருக்க போகுது. நிறைய ஆன்மீக தரிசனங்கள் கிடைக்க போகுது. நிறைய எப்ப பார்த்தாலும் உடல் உபாதைகள்ல முதுகு வலி, கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல அந்த சனி பகவானுக்கே உண்டான நடையில இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு சரியாக போகுது. ரொம்ப உங்களுடைய அந்த உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு நல்ல மேன்மையை கொடுக்க போகுது. நிறைய பயணங்கள் செய்து நிறைய தொலைதூர நாடுகளுக்கும் நிறைய உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திப்பதற்கும் ஆலய தரிசனம் செய்வதற்கும் இந்த வயதிலே அற்புதமான வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார்.
ஏற்படுத்த போறாரு.
இதுல சார், நம்ம விருச்சிக ராசிக்கு எப்பயுமே சனி பகவானை சொல்லும் பொழுது ஆஹ் செவ்வாய் பகவானுடைய அம்சம் பெற்ற விருச்சிக ராசிக்கு சனி பகவானை போய் நேரடியாக பார்த்து வழிபாடு பண்ணணும்னா எங்கள் செவ்வாய்க்கு பகை கிரகம் என்பதனால பாதிப்புகளை அதிகப்படுத்துவாரா அப்படின்னு இருக்கும் பொழுது குரு பகவானுடைய வீட்டில் போய் இருக்கிறதுனால நீங்க வந்து சனி பகவானை தாராளமாக இந்த இரண்டரை ஆண்டுகளும் இரண்டே கால் வருஷம் இருக்க போகுது இந்த பயிற்சி நல்ல வழிபாடுகள் செய்யலாம்.
ம். வழிபாடு செய்யலாம்.
அதாவது ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் இருக்கு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டத்துல பெருங்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் திருக்கோவில், சிவகாமி சுந்தரி அம்மன் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்.
ம். ஓகே.
செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய இணைவு பார்வைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம்.
ஓகே.
பொதுவாக செவ்வாயினுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்துவாங்க. அதே போல் சனிக்கிழமை அன்று விநாயகருடைய அகவலை கேட்டுட்டு வாங்க.
கேட்கணும்.
வீட்டில் வந்து வெள்ளருக்கு விநாயகர் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் கண்டிப்பாக விருச்சகராசிக்காரர்கள் ஒரு மயில் இறகு மயில் விசிறியாவது வாங்கி வைங்க.
ம்.
ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வாகனத்திலே வேல் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் விருச்சக ராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அங்கே உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்து அங்கே உள்ள தனித்த சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பழனியிலையும் திருஆவினன்குடியில முருகப்பெருமானும் சனி பகவானுடைய சன்னதியும் இருக்கு.
இதற்கெல்லாம் எ- எந்த காலகட்டத்தில் போகணும், எந்த கிழமைகள்?
நிச்சயமா உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சனி பகவான் அமர்ந்த வீடு குருவோட வீடு அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை என்று சென்று வழிபாடு பண்ணுங்க.
வியாழக்கிழமை.
நிறைய ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தொடர்பு கிடைக்கும், சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும், மகான்களுடைய தரிசனங்கள் கிடைக்கும், தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாமே சனி பகவான் நல்ல நிகழ்வுகளை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார்.
ஓகே. இப்போ அஞ்சில் இருக்கிற குலதெய்வ வழிபாடும் பண்ணலாம். அது ம்.
நிச்சயமா குலதெய்வம் புனரமைக்கிறது, குலதெய்வம் கோவிலை எடுத்து கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது, குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு டொனேஷன் வாங்கி கொடுத்து கோவிலே மேலெழுந்து வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் நடக்கும்.
ஓகே. எழுப்பலாம். ஓகே. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுதுன்ற ஒரு நல்ல விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கீங்க. இது நிச்சயமாக இந்த பதிவு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பதிவாக இருக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரொம்ப நன்றி.
நன்றி சார். குரு வாழ்க, குருவே துணை.